அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சூறாக்களை ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அது என்ன சூறாக்கள் அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் இதில் பார்க்கலாம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட படுக்கைக்கு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாள் இரவுலையும் தன்னோட உள்ளங்கைகளை இணைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்படி இணைச்சு அதில் குல் ஹுவல்லாஹு அஹத், இன்னும் குல் ஹுவ அஊது பி ரப்பில் ஃபலக், இன்னும் குல் அஊது பி ரப்பின் நாஸ் அப்படிங்கிற இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி ஊதி கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்க. பிறகு தன் இரண்டு கைகளையும் அவங்களுக்கு எட்டுன அளவுக்கு தன்னோட உடலில் இயன்ற வரையும் தடவி கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்க. முதல்ல தலையிலையும் அதுக்கப்புறம் தன்னோட உடலில் முற்பகுதியில் தன்னோட கை கைகளால் தடவி கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த மாதிரி மூன்று முறை அவங்க செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சிருக்காங்க. புகாரி நூலில் பதியப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த மூன்று சூறாக்களையும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஓதி அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.